எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் மாபெரும் கிருபையினால் அல்லாஹும் அவனுடைய தூதரும் எந்த வழிமுறையின் கீழ் இந்த ஜும்மாவை நிறைவேற்ற வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டார்களோ அதன் அடிப்படையில் நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம். ரலி அல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹு. அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்தி கொண்டனர். அப்படிப்பட்ட திருப்பொருத்தத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜும்மா உரையினை நான் ஆரம்பம் செய்கிறேன். இதா குல்த லி சாஹிபிக அன்சித் யௌமல் ஜும்ஆதி வல் இமாமு யஹ்துபு. ஜும்மா தினத்தன்று இமாம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது உங்கள் அருகில் இருக்கக்கூடிய தோழரிடத்தில் நீங்கள் வாயை மூடுங்கள் என்று சொன்னாலும் ஃபக்கது லஅவுத்த, நீங்களும் வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டீர்கள் என்ற நபிமொழியை முன்மொழிந்தவனாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு இஸ்லாத்தின் பார்வையில் சகோதரத்துவம். இந்த சகோதரத்துவத்தை இருபது நிமிஷத்தில் நாம் பாத்திர முடியுமானா பாத்திர முடியாது. இது என்பது இந்த சகோதரத்துவம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த வாழ்க்கை. ஒரு வாழ்க்கை இருபது நிமிஷத்தில் எப்படி டிஃபைன் பண்ணிட முடியும்? இருபது நிமிஷத்தில் எப்படி இதுதான் சகோதரத்துவம்னு எடுத்து காட்டிட முடியும்? முடியாது. ஆனால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படிப்பட்ட விஷயங்களை கையாளக்கூடியவர்கள், அவர்களெல்லாம் விளக்கங்களை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியவர்கள், ரெண்டு வரியில ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பேசக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்தை பற்றி பேசும் பொழுது, இந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்னு ஏந்திருக்கோம்ல, இந்த மார்க்கம் பிறர் நலம் நாடுவதுதான் மார்க்கம். இஸ்லாம் நசீஹத். இந்த மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவது, நசீஹா, இதுதான் இந்த மார்க்கமே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார சொல்லலாம் பிறர் நலம் நாடுறதுன்னா யாருடைய நலத்தை நாங்கள் நாடணும்? ஒரு கேள்வி வருதுல, பிறர் நலம் நாடுறதுன்னா அது யார் யாரெல்லாம் வருவாங்க, எப்படி நாங்கள் அதை வந்து எடுத்துக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லில்லாஹி வலி கிதாபிஹி வ ரசூலிஹி வலி ஜமியத்தில் முஸ்லிம் வ ஆமத்திஹி. லில்லாஹி, அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் நீங்க நலம் நாடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு டிஃபைன் பண்றாங்க, எடுத்து சொல்றாங்க, நலம் நாடுவது என்பது நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பெரிய பெரிய கடல், சகோதரத்துவம் என்பது கடல். அந்த கடல் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி எப்படி சப்ப டிவைட் பண்றாங்க அப்படின்னா, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நலம் நாடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு என்ன கட்டளையிட்டான், எதற்காக வேண்டி உங்களை படைத்தான், எப்படி நீங்க வாழணும்னு சொல்றான், எப்படி நீங்க வாழக்கூடாதுங்கிறான், அதற்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அல்லாஹ் விஷயத்தில் நீங்கள் நலம் நாடுங்கள். வலி கிதாபிஹி, அல்லாஹ் வழங்கிய இந்த வேதத்தின் மீது நலம் நாடுங்கள். அஃபத்துமினூன பிபஅலில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅல்.
ஃபமா ஜஸாஉ மை யஃஅலு தாலிக மின்கும் இல்லா ஹிஸ்யுன் ஃபில் ஹயாத்தித் துன்யா. இந்த குர்ஆனில் ஒன்றை ஏற்று ஒன்றை மறுப்பீர்கள் என்றால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த வேதத்தில் அல்லாஹ் இறக்குறான், இந்த குர்ஆனை உன்னுடைய இஷ்டத்துக்கு எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு, எதெல்லாம் எனக்கு முடியாதோ அதெல்லாம் விட்டுட்டு அப்படி நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் மறுமையில உங்களை பிடிப்பேன் அல்லாஹ் பேசல. ஃபமா ஜஸாஉ மை யஃஅலு தாலிக மின்கும் இல்லா ஹிஸ்யுன் ஃபில் ஹயாத்தித் துன்யா. இந்த உலகத்திலே நீங்கள் இழிவை காண்பீர்கள், வேற எங்கேயுமே நீ போவேணாம். இந்த குர்ஆனை ஒன்னை ஏத்துக்கிட்டு நீ ஒன்னை மறுப்பேன்னா இங்கேயே இந்த உலகத்திலே இழிவை பார்த்துருவ. அப்படிப்பட்ட இழிவுக்குரிய சமுதாயமா நான் கொண்டு வந்துடுவேன். உங்களை தூக்கி போட்டுட்டு வேற மக்களை கொண்டு வந்து இந்த மார்க்கத்தை பரப்புவேன். அப்ப இந்த மார்க்கத்திற்கு கொடுக்கக்கூடிய நலன் கிதாபுக்கு, இந்த இந்த அல்லாஹ் அல்லாஹ் தந்த இந்த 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 வேதத்துக்கு நீங்க நலம் நாடுங்கள். ஒரு ரசூலுஹி, இதை ஏந்தி நடந்தாங்களே அல்லாஹ்வுடைய தூதர், அந்த மக்கள் எல்லாம் கேட்டாங்களே, ஏ வானவர்கள் கொண்டு வந்து கொடுக்க கூடாதா? இவர் எங்களை மாதிரி தூங்குறாரு, எங்களை மாதிரி குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறாரு, எங்களை மாதிரி எல்லாமே சாதாரண மனிதர் தானே, இவர்கிட்ட அந்த வேதத்தை கொடுத்துருக்கீங்க, ஏ வானவர்கிட்ட கொடுத்துருக்கலாமே, வானவர் வந்து கொடுத்திருந்தா ஏ நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டு இருப்போமே. வானவர்கள் பேச முடியுமா? வானவர்கள் கொடுப்பாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தானே கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த உலகத்தில் கொண்டு வந்து அந்த வேதத்தை அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல இறக்குனது யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஒரு வானவருக்கு கொண்டு வந்து கொடுக்க தான் முடியும், வாழ்ந்து காட்ட முடியுமா? இந்த அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து காட்ட வேணாமா? எப்படி வாழணும், எப்படி அந்த கஷ்டத்தெல்லாம் ஏத்துக்கணும், எதை கஷ்டமா பார்க்கணும், எதை பார்க்க கூடாது, எப்படி வாழணுங்கிறத சொல்லி தரத்துக்கு ஒரு இறை தூதர் மனிதரா வேணுமாப்பா. அப்ப இந்த மனிதருக்கு, இந்த இறை தூதருக்கு நீங்க நலம் நாடுங்கள். வலி ஜமாத்தில் முஸ்லிம், இந்த வழி இந்த இஸ்லாத்தினுடைய தலைவர்கள் இருப்பாங்களே, ஜம்மியத்தில் முஸ்லிம், அவர்களுக்கு நீங்க நலம் நாடுங்க. ஒரு தலைமைத்துவத்தை எடுத்து நடத்தி போரிட்டு இருக்காங்கல்ல, அப்படிப்பட்ட அந்த தலைவர்களுக்கு நீங்க நலம் நாடுங்கள். இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது இந்த தலைவர்களுக்கு நலம் நாடுறது மாதிரி பொதுமக்களுக்கு வாமத்திஹிம், இதை பின்னாடி ஏந்து போய்கிட்டு இருக்க அந்த மக்களுக்கு நீங்க நலம் நாடுங்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சகோதரத்துவத்தை குறித்து, நலம் குறித்து, பிறர் நலம் நாடுவது இஸ்லாமை குறித்து எடுத்துரைக்கிறாங்க. புகாரில ஐநூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தியாக இப்னு அப்துல்லா அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல இந்த மார்க்கத்தை ஏத்துக்கிறதுக்காக வேண்டி வராங்க. ஜரீன் இப்னு அப்துல்லா அவங்க வந்து சொல்றாங்க, யார சொல்லலாம், இந்த மார்க்கத்தை நான் ஏத்துக்கிறதுக்கு உறுதிமொழி எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன், நான் என்ன செய்யணும், எப்படிப்பட்ட உறுதிமொழி எடுக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர், இந்த மார்க்கம் என்பது கொள்கை சார்ந்தது. நாமெல்லாம் இன்னைக்கு ஒரு ஒருத்தர் இஸ்லாத்தை தழுவி வந்தா என்ன சொல்றோம்? லா இலாஹ இல்ல கலிமாவை சொல்லி ஏந்திங்கிறோம்.
அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க சொன்னாங்க வனுஸ்ஹில் மில் முஸ்லிமின். நீங்க இந்த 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 இதை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி, இந்த கொள்கையை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனை, ஒரு ஷரத்து. இந்த ஷரத்தை நீங்க ஏத்துக்கிட்டா தான் கொள்கைக்குள்ளே வர முடியும். வனுஸ்ஹில் குல்லி முஸ்லிமின், நீங்க உங்களுடைய சக முஸ்லீம் இருக்கிறான் பாருங்க, அவருடைய நலத்தை நீங்க நாடுவீங்களா? ஒவ்வொரு முஸ்லீமுடையும் நலத்தை நீங்கள் பேணுவீர்கள் என்றால், நாடுவீர்கள்னா அப்பதான் அந்த கொள்கையை உங்களுக்கு எஃபெக்ட். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டா மட்டுமே நீங்க வந்து இஸ்லாத்தை தழுவிட்டதா ஆகாது. பிறர் நலம் நாடுறது, இச உன்னுடைய கூட பிறந்த சகோதரன், கூட பிறக்காத சகோதரன், இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் இருக்கிறானே, அவனுடைய நலத்தை நாடுவதுதான் இஸ்லாம். அப்படி நீங்க நாடணும். இதை முதல்ல எனக்கு இந்த சரத்துக்கு நீங்க முதல் பையத்து பண்ணுங்க. இந்த நிபந்தனைக்கு நீங்க உட்பட்டாதான் கலிமாக்குள்ளே வருவீங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு இதை இன்னைக்கு நாம மக்கள்கிட்ட எடுக்கிறது இல்லை, கலிமா சொல்லி விட்டுறோம். ஆனா நம்ம இதை பயன்படுத்தணும். இந்த மாதிரியான சரத்துகளை போட்டு மக்களுக்கு நாம சொல்லணும், பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம், உங்களை மட்டுமே சுயநலமா வாழ்றது இஸ்லாம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய ஆறு கடமைகள், இதெல்லாம் ஃபண்ட ஃபண்டமெண்டல் ஃபவுண்டேஷன். இதை உள்ளத்துல வச்சுக்கணும். இதுக்கு விளக்கம் நாம கொடுத்தோம்னா அதுக்கு நேரம் பிடிக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? இதா லக்கீத வசல்லிம் அலை. முதல் முதல் விஷயம், ஒரு முஸ்லிமை நீ சந்தித்தால் சலாம் சொல். முதல் பேஸ்ல பிறர் நலம் நாடுறதுல அல்லாஹ்வுடைய தூதர் கடன் கொடு, அவனுக்கு நீ வாழ்வாதார உதவி பண்ணு, அவனுக்கு நீ இந்த மாதிரி உதவி செய், உடல் உதவி செய், இதெல்லாம் பேசல. சலாம் முதல்ல சலாத்தை பரப்பு. இதா லக்கீத வசல்லிம் அலை, ஒரு முஸ்லிமை நீ கண்டா முதல்ல சலாம் சொல், முகம் மலர்ந்து சலாம் பரப்பு. இது பின்னாடி வருவோம் என்னென்ன நடக்குதுங்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து வைக்கிறாங்க. இதான் முதல். வாய்தா தாக்க ஃபஅஜீபுஹு, விருந்துக்கு அழைத்தால் போ. அவன் பணக்காரனா, ஏழையா, பெரியாளா, பதவி இருக்கா, அந்தஸ்து இருக்கா, இப்படி பார்க்காத. அவன் உன்னை அழைக்கிறவன் உன்னுடைய முஸ்லீமா, உன்னுடைய தோழனா, சகோதரனா, போயிடு, மறக்காத. மறுப்பது என்பது பெரிய கேடு. அவனை நீ அவனுடைய உரிமைகளை பறிக்கிற மாதிரி, அவனை நீ மதிக்காத மாதிரி. அப்ப நீ என்ன பண்ணணும்? இதை செய்யணும். வைத்தஸ்தன்சக ஃபலன்சகஹு, ஒன்னு இடத்துல வந்து ஒரு ஆலோசனை கேட்கிறான், இந்த மாதிரி சகோதரர் அடிப்படையில் நான் இதை செய்யலாமா, இந்த தொழில் நான் பண்ணலாமா, இந்த வியாபாரம் பண்ணலாமா, இந்த படிப்பை படிக்கலாமா, இந்த வேலையை நான் செய்யலாமா, செய்ய சொன்னா சிந்திக்கணும். ஃபலன் சகஹ, அவனுடைய விஷயத்துல நல்லதே நாடு. உனக்கு தெரியும் இதை சொன்னா இவன் பெரிய ஆள் ஆயிடுவான், நாம இந்த வழியை அவனுக்கு காட்டக்கூடாது அப்படின்னு நீ நினைச்சு அவனுக்கு அந்த வழியிலிருந்து மாற்றக்கூடாது. சிறந்ததை சொல்லு. ஃபன் சகலஹு, எது சிறந்ததோ அவனுக்கு ஆலோசனை நீ உன்கிட்ட வந்து கேட்கறான நம்பி சகோதரனாச்சேன்னு, அந்த சகோதரனுக்கு நீ கொடுக்கக்கூடிய ஆலோசனை எப்படி இருக்கணும்? அவன் வாழ்க்கையில உயர்ற மாதிரி இருக்கணும், அவனை கீழே தள்ளி நசுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. உனக்கு தெரியும் உள்ளங்களை அறியக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி வைக்கிறாங்க, இதுவெல்லாம் மறுமையை பாதிக்கும்.
வ இத வ அத்தஸ, தும்மலிட்டால் உன் சகோதரன் உன் அருகில் இருக்கக்கூடியவர்கள் தும்மலிட்டால் ஃபஹமிதல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா இர்ஹமுக்கல்லாஹ், அவர்களுக்கு நீங்கள் பதில் அளியுங்கள். வைதா மர்ற வைதா மறியல, நோய்வாய்ப்பட்டிருந்தால் ஃபஉதுஹு, அவரை நீங்க போய் விசாரிக்க போங்க. சின்ன சின்ன நோய்களுக்கு இல்லை, பள்ளி பக்கமே வந்திருக்க மாட்டார் ஒரு வாரம், தினந்தோறும் பார்க்கக்கூடிய சகோதரரை காணுமே, சகோதரியை காணுமே, போய் விசாரிப்போம், என்ன நடந்தது தெரியலையே, போய் விசாரி. இது பிறர் நலம் நாடுறதுல ஒண்ணு. ஃபைதா மாத்த, மரணிச்சிட்டாரா உன் சகோதரன் உன் சகோதரி மரணிச்சிட்டாங்களா, அவங்கள வெறுமனே குளிப்பாட்டி ஜனாசா தொழுது தொழுது முடிஞ்சிறதோட இல்லை, பின்தொடர்ந்து போ. ஃபத்தபிஉ, அவர்களை பின்தொடர்ந்து போறது பிறர் நலம் நாடுவதில் வருது என்று ஆறு விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டமைக்கிறாங்க. இன்றைக்கு நாம சிந்திச்சு பாருங்க, இந்த பிறர் நலம் நாட சகோதரத்துவல என்ன அடிப்படை தெரியுமா? எங்க இந்த இந்த சகோதரத்துவம் பிளவுபடுது தெரியுமா? அல்லாஹ் சொல்லக்கூடிய அருட்கொடைகள் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய அருட்கொடைகளை பத்தி பேசுறான். இந்த அருட்கொடைகள், அல்லாஹ் வழங்கக்கூடிய அருட்கொடைகள் அத்துமீறி போனால், அருட்கொடை என்பது ரஹமத், பரக்கத், அல்லாஹ்விடத்திலிருந்து வழங்கக்கூடியது. இந்த அருட்கொடையே உனக்கு எல்லை மீறும் என்றால் அல்லாஹ் என்ன சொல்றான்? இதுவே உன்னை நரகத்துக்கு கொண்டு போயிடும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய அருட்கொடை பரக்கத்து, பரக்கத்து நரகத்துக்கு கூட்டிட்டு போவோமா? ஒரு ஹலாலான காரியத்துக்கு பாதுகாப்பு தேடுவோமா? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? அருட்கொடைகள், இந்த அருட்கொடைகள் எல்லை மீறும் போது ஒண்ணும் இல்லாம உடைஞ்சு போய் வாழ்க்கை இல்லாம நாசமா, யாரோடையும் எந்த ஒரு முகப்பத்தும் இல்லாம நான் தான்ற அந்த தற்பெருமை, ஆணவம், அகம்பாதம் எல்லாம் வந்துடும். அலம் நஜ்அல் லஹு ஐனைன் வலிசானன் வசஃபதைன் வஹதைனாஹு நஜிதைன். அல்லாஹ் தன்னுடைய அருளை பத்தி பேசுறான். உங்களுக்கு இரண்டு கண்களையும் ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும் அல்லாஹ் அமைக்கவில்லையா? நன்மைகள் எது தீமைகள் எதுன்னு பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு அல்லாஹ் உங்களுக்கு தரலையா? சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய சான்று இருக்குங்கிறான். சிந்திச்சு பாரு, இந்த ரெண்டு கண் இருக்கிறதுனால கம்பீரமா நடக்கிற, இந்த ரெண்டு கண் இருக்கிறதுனால ஆணவமா போற, எனக்கு யாருடைய துணை வேணும் நினைக்கிறியே, இந்த கண்ணை நீ சிந்திச்சு பார். ரெண்டு கண்ணு இல்லாதவனை பார், ஒருத்தருடைய உதவி இல்லாம அவன் நடக்க முடியும். அவனிடத்துல அந்த ஆணவம் வருமா? திமிர் வருமா? அகம்பாதம் வருமா? நான் தான் தான் நிற்பானா? நிற்க முடியாது. ஏன்? கண் இல்லையே. அந்த கண்ணை குறித்து அல்லாஹ் பேசுறான். இதுதானே திமிருக்கு காரணம் உனக்கு. இந்த கண்ணு துடிக்கிற ஒவ்வொரு நேரமும் பார், அல்லாஹ்வுடைய எவ்வளோ பெரிய நிஅமத். இந்த கண்ணு துடிக்கலைன்னா அந்த கண் என்பது மண்ணு, துடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால கண்ணு உயிரோட்டமா இருக்குது. உனக்கு ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும், எவ்வளவு திறமையா பேசுறான். அவங்கிட்ட வியாபாரம் போனா தவறவே தவறாது. அந்த மாதிரி எப்படியாவது பேசி மண்டையை கழுவி வித்துருவான்.
கொஞ்சமா போறத பெருசா வித்துருவான். அப்படிப்பட்ட ஆள், அவ்வளவு திறமை. இந்த நாவை சிந்திச்சு பார், அது யார் தந்தா? இதை ஒன்று தானே திறமை அடைகிற. ஒன்னு கிட்ட என்ன இருக்கு? அல்லாஹ் என்ன கேட்கிறான் இதன் மூலம்? உன் சிறப்பு என்ன அதை சொல்லுப்பா. என்னுடைய நியமத்துகள்ல நீ இயங்குறியா, உன் சிறப்புல நீ இயங்குறியா சொல்லு, பேசுவோம். அல்லாஹ் அழைக்கிறான், பேசுவோம் வா. இன்னைக்கு இந்த மனிதன் இந்த நியமத்துகளை எல்லாம் சிந்திச்சு பாரு. இந்த கண்ணு துடிச்சுக்கிட்டே இருக்குல்ல. வஆத்தாக்கும் மின் குல்லி மா சஅல்துமுஹு வ இன் தஅது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸுஹா இன்னல் இன்சான லலதுமுன் கஃபார். நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ்வாகிய அவன் அருளிட்டே இருக்கிறான். நீ என்னெல்லாம் கேட்கிற, ரப்பே நல்ல வியாபாரத்தை கொடு, நிறைய பணத்தை கொடு, நிறைய செல்வத்தை கொடு, நோய் இல்லாத வாழ்க்கையை கொடு, நல்ல மனைவியை கொடு, நல்ல கணவனை கொடு, நல்ல பிள்ளையை கொடு, நல்ல கல்வியை கொடு, ஞானத்தை கொடு, நீ என்ன என்ன கேட்கிற எல்லாத்தையும் அல்லாஹ் வழங்குறான். அல்லாஹ்வினுடைய அருளை நீங்கள் என்ன நினைத்தால் எண்ணி முடியாது. இந்த கண்ணு துடிச்சுக்கிட்டே இருக்க எண்ணு உட்கார்ந்து ஒரு நாளைக்கு எத்தனை முறை இந்த கண்ணு துடிக்குதுங்கிறத எண்ணு. நீ எண்ணிக்கிட்டே இருக்கும் போது இங்க துடிச்சுக்கிட்டே இருக்கும், அதையும் எண்ணு. நீ கண்ணை எண்ணிக்கிட்டே இருக்கும்போது இங்க துடிக்குமே, அதையும் எண்ணு. இதை நீ எண்ணிக்கிட்டே இருக்கும்போது உள்ளுக்குள்ள நடக்குமே, அதையும் எண்ணு. ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குமே, அதையும் எண்ணு. எத்தனை எண்ணுவே? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருளை நீங்கள் என்ன நினைத்தால் எண்ணி முடியாது. இன்னல் இன்சான லலதுமுன் கஃபார். இந்த மனிதன் நன்றி கெட்டவன் தான் அல்லாஹ். நீங்க எல்லாருமே நன்றி கெட்டவர்கள் தான். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் அருட்கொடைகளா நீங்க பார்க்கறதே இல்லை. என்ன நினைக்கிற? இந்த அருட்கொடை என்னால வந்துச்சு, என்னுடைய திறமை, என்னுடைய ஆற்றல், என்னுடைய அறிவு, இப்படி நினைச்சவங்களுடைய வரலாறு என்னாச்சு நல்லா காட்டுறான். நியமத்துகள் தானே, அருட்கொடைகள் தானே. இந்த அருட்கொடைகள் எல்லாம் பேசும்போது இந்த சகோதரத்துவம் எங்க உதைக்கிறதுங்கிற சொல்றேன். சகோதரத்துவம் இப்படி இருக்கு, நீங்க சகோதரன் இப்படி பார்த்துக்குங்க, சகோதரனுக்கு சலாம் சொல்லுங்க, சகோதரன் ஆயிட்டா விருந்துக்கு போங்க, சகோதரன் செத்துட்டானா ஜனாசாக்கு பின்னாடி போங்க, அவனுடைய நலம் நாடுங்கன்னு பேசுறது பெருசு இல்லை, விளக்கம் தரது இல்லை மேட்டர். எதை பார்க்கணும்? இது எப்படி வரணும், எதை உடைச்சா இது வரும், எதனால இது உடையப்பட்டதுங்கிறத பார்த்தா தானே தீர்வு கிடைக்கும். இந்த மார்க்கம் என்பது தீர்வு தரக்கூடியது, சொல்யூஷன். இந்த குர்ஆன் தான் தீர்வு. இந்த குர்ஆனை தான் தீர்வு கிடை இந்த குர்ஆனை தவிர எந்த தீர்வும் உலகத்தில் இல்லை. இதை ஒரு மனிதன் எடுக்கவில்லை என்றால் உலகத்தில் அவனால தீர்வே பெற முடியாது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், குலில்லாஹும்ம மாலிகுல் முல்க் துஅத்தில் முல்க் மந்தஷா வ தன்சிஉல் முல்க் மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதிலு மன் தஷா பியதில் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ்விற்குரியது. சுப்ஹானல்லாஹ். இந்த பதவிக்கு தானே நான் ஓடுறேன், இந்த பதவியை அடைஞ்சிடணும் தானே எல்லாத்தையும் மிதிச்சுட்டு போறேன். எப்படியாவது நான் கலெக்டர் ஆயிடணும், எப்படியாவது நான் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சிடணும், எப்படியாவது ஒரு எம்எல்ஏ போஸ்ட் அடைஞ்சிடணும், சின்ன கவுன்சிலர் போஸ்டாவது வந்துடணும், ஒரு வட்ட செயலாளராவது மாறி, எதை வேணா எடுத்துக்க.
இதுக்காக வேண்டி உன் உழைப்பு எத்தனை எத்தனை பேரை திங்கிற, எத்தனை உறவுகளை அறுக்கிற, அல்லாஹ்வை மறந்து, மறுமையை மறந்து, மரணத்தை மறந்து இந்த பதவியை அடையணும்னு ஓடுற. அல்லாஹ் சொல்றான், கூப்பிட்டு நில்லு, உன் வாழ்க்கை எங்க இருக்குதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கிற. இது அல்லாஹ்வுடைய அருட்கொடை. ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ்விற்குரியது. அவன் யாருக்கு நாடுகின்றானோ கொடுப்பான். இந்த வார்த்தையை தான் கவனிக்கணும். யாரை விரும்புறானோ கொடுப்பேன்னு அல்லாஹ் சொல்லல. விரும்பக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய நேசத்திற்குரியவர்கள், மோமீன்கள், முத்தகீன்கள். அப்படிதானே? அல்லாஹ் நாடுறது யாரை வேணா நாடலாம்ல. ஒரு முஸ்லிமையும் நாடலாம், ஒரு காஃபிரையும் நாடலாம். அல்லாஹ்வுடைய நாட்டம் இங்க, இது அல்லாஹ்வுடைய அருள் தானே. பதவி என்பது அல்லாஹ் சொன்னாங்க, ஆட்சி அதிகாரம் என்னுடைய அருள். அருள் யாருக்கு வரும்? நம்மளுடைய பார்வையில ஒரு மோமீனுக்கு வரும், ஒரு முத்தகீனுக்கு வரும். இப்படியே தொழுதுட்டு அல்லாட்ட சஜியாதில் தான் கிடைக்கும், இத்தனை நோன்பு வச்சா கிடைக்கும், இவ்வளவு தர்மம் பண்ணா கிடைக்குங்கிறதா நம்மளுடைய பார்வை. அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த அருள் நான் நாடி உங்களுக்கு கொடுப்பேன். யாருக்கு கொடுத்தான் அல்லாஹ்? குர்ஆன்லயே பேசுறான் அல்லாஹ், ஃபிரௌனுக்கு கொடுத்தேன். சுப்ஹானல்லாஹ். எதுக்குடா ஓடுற? யாருக்கு கொடுத்தேன் பாத்தியா? அனா நான் தான் கடவுள் கொடுத்தேன். அல்லாஹ் கோவம் வந்துச்சா? ஏன்னா நீ தான் கடவுள். அழிச்சிட்டானா? வாழ வச்சான் அல்லாஹ். ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து பனு இஸ்ரவேலர்கள் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஃபிரௌனோட ஆட்சிக்கு கீழே பத்து வருஷம் மோடி கீழே நம்மளால இருக்க முடியல. என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமா? தொழ முடியாம கஷ்டம், நோம்பு கஞ்சிக்கு அரிசி இல்லாம ரேஷன் கடையில் இல்லாம உட்காந்துருக்கோமா? எல்லாம் தரானே, என்ன என்ன சுகம் தானே? எங்கேயாவது நம்மளை மிதிக்கிறானா, தடுக்கிறானா? ஒண்ணும் இல்லையே. இந்த ஆட்சி பயங்கரமா பேசுறோம். பனு இஸ்ரவேலர்கள் ஃபிரௌன் நான் தான் கடவுள் நானே, சுப்ஹானல்லாஹ். அவனுக்கு கீழே அந்த ஆட்சி யார் கொடுத்தேங்கிறான் அல்லாஹ். அவன் ஆற்றல்ல பெற்றானா? அவன் அறிவில் அடைஞ்சானா? அவன் திறமையில கொண்டு வந்தானா? நான் கொடுத்தேங்கிறான் ரப்பு. குர்ஆன்ல தன்னை டிக்ளேர் பண்ண, நான் தான் கொடுத்தேன். இந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே அந்த சமுதாயத்துக்கு இருக்கிறதே நான் தான் சோதிக்கிறதுக்கு. யார் நல்லவன் யார் கெட்டவன், உன் வாழ்க்கையை சோதனை தானடா. இவனுக்கு ஏன் ஆட்சியை கொடுத்தேன்? நான் தான் கடவுள் இவனுக்கு சோதனைக்கு காது, என்னுடைய நாட்டம், நான் யாருக்கு விரும்புறேனோ கொடுப்பேன். அல்லாஹு யபுசுத்துர் ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர் வ ஃபரீபில் ஹயாத்தி துன்யா வமல் ஹயாத்தத் துன்யா. செல்வம் மக்களுக்கெல்லாம் முதல் முதல் தேட்டத்தில் இருக்கிற முதல் துவாவில கையை தூக்கணும்னே ரப்பே எனக்கு செல்வத்தை கொடு. இதுதான் மனிதனுடைய முதல் பார்வை. நீ ஆட்சியை பிடிச்சாலும் அதிகாரத்தை பிடிச்சாலும் நல்லா படிச்சு வந்தாலும் ஞானத்தை பெற்றாலும் உனக்கு என்ன வேணும்? பணம். மையமே காசு தானே, காசை வச்சு தானே எல்லாம். அல்லாஹ் சொல்ல செல்வம் என்பது அல்லாஹ்வினுடைய அருள். நான் யாருக்கு நாடுறனோ கொடுப்பேன். அல்லாஹ்வுடைய அருள் தானே. இந்த அருள் யாருக்கு வரணும்? மோமின்களுக்கு தானே வரணும், முஸ்லீம்களுக்கு தானே வரணும், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவங்களுக்கு தானே கிடைக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்? காரூனுக்கு கொடுத்தேன்டா.
குர்ஆன்லயே அல்லாஹ் டிக்ளேர் பண்றான். இன்னைக்கு இவன் நம்ம நம்ம பார்க்கக்கூடிய செல்வந்தர்களுடைய செல்வத்தை கணக்கிட முடியாது துல்லியமா. எலான் மஸ்க் இருக்கிறான், அதானி அம்பானி இருக்கிறான், எத்தனையோ மன்னர்கள் இருக்கிறாங்க, வாழ்ந்து மடிஞ்சிருக்கிறாங்க, எத்தனையோ செல்வங்க செல்வத்திற்குரியவர்களா உலகத்தையே ஆண்டவன்லாம் இருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லுங்க, அல்லாஹ்வே சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு செல்வந்தரை பத்தி டிஃபைன் பண்றான்னா அப்ப அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்? அல்லாஹ் பேசுறான், அவனுடைய செல்வம் கஜானா எப்படிப்பட்டது தெரியுமா? சொத்தை பத்தி எல்லாம் பேசல, அது பூட்டி வச்ச கஜானாவினுடைய சாவி கொத்துகள் தூக்குறதுக்கு வலிமையுடையவர்கள் இல்லை. சுப்ஹானல்லாஹ். எப்படிப்பட்ட வலிமையுடையவர்கள்? ரெண்டாயிரம் பிசியில இந்த பிரமிடை கட்டினான பெரிய பெரிய ராட்சச கற்கள். சுப்ஹானல்லாஹ், நம்ம தூக்க முடியுமா? ஒரு செங்கலை பத்து அடிக்கு தூக்குனாலும் நமக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிரும், அவ்வளவுதான் நம்மளுடைய நிலைமை. அந்த அந்த எகிப்துல போய் பாருங்க, பிரமிடுங்கிற பிரம்மாண்டமான தூணை தூக்கி நிறுத்தி இருக்கிறான் மனுஷன். எந்த உதவியும் இல்லை, எந்த கிரேனும் இல்லை, எந்த மெஷின்ஸும் இல்லை, மனுஷன் தான் தூக்குனான். அவ்வளவு வலிமையுடையவர்கள். அவலம் யசிரு ஃபில் அர்த் ஃபயன்லரு கைஃப கான ஆகிபத்துல் லதீன கானு மின் கப்லிக்கும் கானூஹும் அசத்த மின்ஹும் குவ்வத்தன் வ ஆசாரன் ஃபில் அர்த் ஃபஅஹதஹுமுல்லாஹு பிதுனூபிஹும் வமா கான லஹும் மினல்லாஹி மின் வாக். இந்த வலிமையுடையவர்களை பத்தி அல்லாஹ் பேசும்போது போய் உலகத்துல போய் பாரு, குண்டு சட்டியில குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறியா, இதான் உலகம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? உலகத்துக்கு போய் பயணப்பட்டு பாருடா, ஆற்றல் இருந்தா எப்படிப்பட்ட வலிமையுடையவர்கள் அல்லாஹ் அந்த துனியாவுல படைச்சான்னு போய் பாரு. அல்லாஹ்வை மதிக்காததுனால, அல்லாஹ்வுக்கு மாறு செய்ததுனால அவர்களை ஒண்ணும் இல்லாம அழிச்சிட்டேன். அவன் தடயம் எல்லாம் இன்னைக்கு இருக்கு துனியாவுல, அவன் தடயம் எல்லாம் இருக்குல்ல பாக்குறதுக்கு, அவன் இருக்கிறானா? அழிச்சிட்டேன். அல்லாஹ்விடத்திலிருந்து அவர்களை காக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. இப்படிப்பட்ட வலிமையுடையவர்கள் அந்த கஜானாவனுடைய சாவி கொத்த தூக்க முடியலையா? எதுக்கு எதுக்கு பார்க்கணும்? அவ்வளவு வலிமையுடையவர்கள், அவ்வளவு செல்வங்கள் காரூனுக்கு கொடுத்தேங்கிறான். இன்னைக்கு மோடிக்கு அதானி அம்பானி பினான்சியல் இருக்காங்க சப்போர்ட்டர்ஸ். அது மாதிரி ஃபிரௌனுடைய காலத்துல காரூன் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவனா, அல்லாஹ்வுடைய விரும்பியா, அல்லாஹ்வை அல்லாஹ்வை மறுத்தவன், அல்லாஹ் இல்லைன்ற கொள்கையை மக்களுக்கு சொன்ன நினைச்சவன், நான் இது என்னுடைய சொத்து, என்னுடைய அதிகாரம், என்னுடைய பணம், என்னுடைய அறிவுன்னா புதைச்சுதான் அல்லாஹ் உள்ளே எல்லாத்தையும் கொடுத்திருந்தான். மக்கள் எல்லாம் கேட்டாங்க, இந்த மாதிரி செல்வம் எங்களுக்கு நீ தரமாட்டியா? அல்லாஹ் இடத்துல எப்படி இவ்வளோ செல்வத்தை வச்சிருக்க ஆசை மனுஷனுக்கு, பணத்தை பார்த்துட்டு என்ன கேட்டான், இந்த செல்வம் மாதிரி எங்களுக்கு கொடுக்க கூடாதா? மறுநாள் பார்த்துட்டு என்ன சொன்னான், அல்லாஹ் அக்பர், சுப்ஹான் அல்லாஹ், ரப்பே இந்த செல்வத்தை நீ எங்களுக்கு தராம இருந்ததே சிறந்தது. ஏன் அழிச்சு போய் கிடந்தான்? செல்வம் காப்பாத்துச்சா? இந்த நியமத்துக்கு ஓடுறீங்களா? யாரை மறந்து? அல்லாஹ்வை மறந்து, மறுமையை மறந்து, மரணத்தை மறந்து பணம் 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 ஓடுறியா? எத்தனை நாள் இந்த துனியாவில இருப்ப? இந்த பணத்தை கொண்டு என்ன செய்ய முடியும்? இந்த சொல்றான் அல்லாஹ், வரலாறுகள் பேசுறான், பொய்யா? ஞானத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான்.
யுகத்தில் ஹிக்மத மையஷா வமையுத்தில் ஹிக்மத ஃபகத் ஊதிய கைரன் கசீரா. ஞானம் வழங்கப்பட்டவர் அல்லாஹ்வினுடைய அருள் பெற்றவர். கல்வி ஞானம் என்பது அல்லாஹ்வினுடைய அருள். இந்த அருள் யாருக்கு வரணும்? முஸ்லிம்களுக்கு தானே வரணும், முஃமின்களுக்கு தானே வரணும். நம்ம பார்வை அப்படி தானே. அல்லாஹ் என்ன பண்ண, அந்த உலகத்தை பார், தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் இந்த துனியாவில் இன்னைக்கு நாம பயன்படுத்துகிற பொருட்கள் கண்டுபிடிச்சவன்லாம் யாரு? அறிவாளின்னு சொன்னா, சயின்டிஸ்ட்னு சொன்னா நாமளே தகச்சு போறோம்ல. எப்படா கண்டுபிடிச்சான் அந்த மைக், எப்படா கண்டுபிடிச்சான்? அல்லாஹ்வுடைய தூதர் திடல்ல இருந்து பேசும்போது ஆண்கள் பகுதியில் பேசினா பெண்கள் பகுதியில் கேட்காது. அந்த காலம் அப்படி. இன்னைக்கு இங்க உட்காந்துக்கிட்டு யூஎஸ்ல பேச முடியும், அப்படிதானே? அவன் கேட்க முடியும். அப்படிப்பட்ட ஆற்றல் எப்படா கண்டுபிடிச்சான்? பிரமிச்சு போறோம்ல. ஐசக் நியூட்டன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், இந்த அறிவுகளுடைய ஃபண்டமெண்டல் முன்னால் அவர்களுடைய தியரி தான் இன்னைக்கு யூஸ் பண்ணப்படுது. இன்னைக்கு ஒரு அறிவியல் கண்டுபிடிக்கணும்னா அந்த அறிவை தான் பயன்படுத்தணுங்கிற அப்படிப்பட்ட அறிவை ஆற்றலுடையவர்களாக இருந்தாங்களே. சார்லஸ் பெப்பேஜ் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சான், இஸ்லாமியனா மோமினா? ரைட் பிரதர்ஸ் ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சான், முஸ்லிமா மோமினா? அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவனா? ஹாக்கின்ஸ், இப்ப இருக்கக்கூடிய சமீபத்தில் இறந்து போன விஞ்ஞானி, அவனை பாருங்க யூடியூப்ல போய், சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள் என்னன்னு தெரியும். ஒட்டுமொத்த உடம்பே இயங்காது. இந்த ஹாக்கின்ஸ் சொல்லக்கூடிய அறிவாளி ஒட்டுமொத்த உடம்பே இயங்காதுங்க, மூளை மட்டும்தான். அல்லாஹ் நாடுனா எதையும் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உடையவன். பா கண்ணுக்கு முன்னாடி வச்சிருக்கிறானே. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? உலகத்துக்கே அறிவு சொன்னவன் கடவுள் இல்லைன்ட்டான். இயற்கை தான் கடவுள்னா. அறிவு கொடுத்தானா ஞானத்தை அல்ல. ஞானம்னா என்ன? இதான் அறிவு. உலகத்துக்கு பயன்படக்கூடிய அறிவை நீ சொன்னடா. எந்த அறிவை சொல்ல? நபி இப்ராஹிம் கொடுத்த அந்த அறிவை நீ இப்ப சொல்லலையே. அபதா பைனனா வ பைனகுமுல் அதாவத்து வல் பஅலா அபதன் அத்தா துஹ்மினு பில்லாஹி வஹதா. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. எந்த பண்பாடு, நாகரிகம், செல்வம், அதிகாரம் ஒண்ணும் இல்லை அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல. ஒட்டுமொத்த ஆட்சியும் எதிரில், மன்னர் உட்பட, தன் தகப்பன் உட்பட உறவுகளும் எதிரில். என்ன பேசினாரு? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. நீங்கள் அல்லாஹ்வை வணங்காதவரை உங்களுக்கும் எனக்கும் பகை. நீ தான் என் நண்பன், அல்லாஹ். போதா? முடிஞ்சிச்சா? அல்லாஹ்வுக்கு அறிவு வேணுமா? பணம் வேணுமா? அதிகாரம் வேணுமா? தேவையில்லடா. இதெல்லாம் நான் தரக்கூடியது. நான் தரதை ஒண்ணு நீ நன்மை செய்யற. நான் கொடுத்த அறிவை கொடுத்து நீ நன்மை செய்யற. நான் கொடுத்த செல்வத்தை கொடுத்து நீ அறிவு செய்யற. நான் கொடுத்த அதிகாரம் கொடுத்து நீ நன்மை அடைக்கிற. இவ்வளவுதான். ஒன்று என்ன, உனக்கு கொடுத்த பகுத்தறிவை கொண்டு அல்லான்னு சொன்னியா? இந்த பிரபஞ்சத்தை படைச்சது இறைவன் பேசுனியா? கல்லுங்கிறிய, மண்ணுங்கிறிய, ஜடங்கிறிய, சிலங்கிறிய, மனுஷங்கிறிய, சமாதிங்கிறிய, என்ன அறிவு? இயற்கைங்கிறியப்பா. சிந்திச்சு பார். இந்த ஆற்றல், இந்த இந்த அருட்கொடைகள் எல்லாம் அல்லாஹ் தந்தானே, இந்த அருட்கொடைகள் தானே புரட்டி போடுது. இந்த சகோதரத்துவத்தை உடைக்கிறது. சலாம் சொல்லாம மூஞ்ச திருப்பிக்கிட்டு போறது, விருந்துக்கு கூட்டா வரமாட்டேன் மறுக்கிறது, செத்து போனா கூட ஜசா ஜனாசாக்கு பின்னாடி போகாம நிற்கிறது, நோய்வாய்ப்பட்டா போய் விசாரிக்காம இருக்கிறது, அவனுக்கு ஒரு நலம் நாடாம இதை செஞ்சா அவன் நல்லா வந்துருவான், என் தம்பி என் சகோதரன் நல்லா இருக்கணும்டா அப்படின்னு நினைக்காம ஒதுங்கிறதுக்கு காரணம் என்ன? பணம்.
பதவி, அறிவு இதெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடக்கூடாது. கொடுத்துட்டா நாம போயிடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட நியமத்துகளை குறித்து அருட்கொடைகளை குர்ஆன்ல கொடுத்து அருட்கொடைகள் மூலம் நமக்கு புத்தியை கூர்மையாக்குறான். சகோதரத்துவத்தை நீ பாதுகாத்துக்கோ, இந்த அருள்கள் எல்லாம் அருள் தான். லிமிட்டா கரெக்டா அல்லாஹ்வோட நினைவோடு பேலன்ஸா. இஸ்லாம் என்பது நடுநிலை. அல்லாஹ்வையும் வணங்கணும், சம்பாதிக்கவும் செய்யணும், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்யணும், நோன்புன்னு இருக்கணும், இபாதத்தும் செய்யணும், பிற மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டாக பார்க்கணும். ஏன் இதுவெல்லாம் மறுமையில ஒண்ணுமில்லாம ஆக்கிரும் அல்லாஹ்வுடைய தூதர். மறுமை நாளில் வந்து நிற்பான். அப்படிப்பட்டவனை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, உங்களுக்கு முஹ்லிஸ்னா யாருன்னு தெரியுமா? அந்த மக்கள் சொல்றாங்க, ஆம், இந்த உலகத்துல தங்கம் வெள்ளி குவியல்னு வச்சிருக்கிறானே, அது இருந்து ஒண்ணும் இல்லாம போனவன் தான் முஹ்லிஸ். இல்ல, மறுமை நாள்ல நிறைய நன்மைகளை சேர்த்துக்கிட்டு வருவான், நிறைய தொழுகைகள், நிறைய இபாதத்துகள், நிறைய நோன்பு, நிறைய தர்மம். அவனுக்கே தெரியும் நாம சொர்க்கத்தை தவிர எங்கேயும் போக முடியாது, அவ்வளோ பெரிய நற்கர்மங்கள் பண்ணியிருக்கிறோன்னு வந்து நிற்பான். அவன் இபாதத்துகள்ல எந்த குறையும் இருக்காது, எல்லாமே கரெக்டாக செஞ்சு சொர்க்கத்தை அடைஞ்சிடலான்ற பது அவனுக்கு அவனுக்கு சொர்க்கம் சரின்ற அளவுக்கு போயிடும் தீர்ப்பு, சொர்க்கவாசி தான் அப்படின்னு நெருக்கத்துக்கு போகும்போது அல்லாவுக்கு தெரியாமலாம் இல்லை, அல்லாஹ் வெயிட் பண்ணுவான். எதுக்கு? மனித உரிமைகள் அல்லாஹ் நுழைய மாட்டான். அவன் வந்து இவனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும். வருவான், ரப்பே இவன் என்னைய கொலை பண்ணான், இபாதத்தில் எந்த குறையும் இல்லை, அப்படி சேர்த்து வச்சிருக்கிறான், சொர்க்கத்துக்குன்னு பரிசீலிக்கப்பட்டுட்டான். இவன் என்ன கொலை பண்ணான், இவன் என்னுடைய வாழ்க்கையை கெடுத்தான், இவன் எனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தினான், இவன் என் அறிவை விளையாண்டான், இவன் இந்த பண்ணான் அதை பண்ணான்னு எத்தனை குறைகள். இவன் நன்மைகள் எல்லாம் பிடுங்கி கொடுத்துருவான். நன்மை இல்லாம ஓட்ட வண்டியா நிற்பான். அப்பமும் வரும் மனித உரிமைகள் மீறல். என்ன பண்ணுவான்? அவங்கிட்ட இருக்க தீமைகளை தூக்கி அல்லாஹ் வைப்பான். விபச்சாரம்னா இவனுக்கு வரவே பிடிக்காது, விபச்சாரத்தினுடைய தீமையை தூக்கி வைப்பான். வட்டிக்கு உலகத்துல குரல் கொடுத்துருப்பான், வட்டியை தூக்கி இவன் தலையில வைப்பான். எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட கை சேதப்பட்டவர்களா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தானுடைய பாதுகாப்பிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். சகோதரத்துவத்தை பேணி பாதுகாக்கக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் நம்மை ஆக்க வேண்டும் என்று கூறி என இந்த முதல் உரையினை நிறைவு செய்கிறேன்.